நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த 2025 நடக்கக்கூடிய அதிபிரமாதமான அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது குரு பகவான் கொடுக்குறாரு. குரு பகவான் உச்சமடைகிறார். உச்சமடையக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியான விருச்சிக ராசி, காலச்சக்கரத்தின் 8வது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்குது, காலச்சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் அப்படிங்கிறது குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது உண்டு. குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்தையும் பால்பட்ட இடத்தை பார்த்தா கூட வளர்ச்சி அடையும். குரு அப்படிங்கிறவர் சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர், நல்வழி காட்டக்கூடியவர், நல்ல வழிகாட்டுதலுக்கு உடையவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் இவ்வளவு நாளாக கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது. நல்ல உழைப்பாளிகள் நீங்கள், கடுமையான உழைப்பாளிகள். எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அதில் எக்ஸ்ட்ரீம் கடைசி ஸ்டேஜ் எதுவோ அது வரையும் போகக்கூடிய முயற்சி எடுத்து போகக்கூடியவர்கள் நீங்கள். நல்ல உழைப்பாளிகள் மட்டும் இல்லை, வேகமாகவும் செய்யக்கூடியவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும். அதே போல் புரிந்துக்கிறது அப்படிங்கிறதையும் ரொம்ப வேகமாக ஒரு விஷயத்தை நுட்பமாக புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கான உண்டான ஒரு சிறப்பான குணம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏகப்பட்ட கடன்கள் ஆகிப்போச்சு. யாருக்கு? விருச்சிக ராசிக்கு எக்கச்சக்கமான கடன்கள். அதே போல் எந்த வேலையும் உருப்படியாக செய்ய முடியலை, எங்கேயுமே நிரந்தரமான ஒரு வேலை இல்லை, நிரந்தரமான தொழில் அப்படிங்கிறதுல வருமானம், நிரந்தரமான வருமானம் இல்லை, குடும்ப உறவுகளில் அப்பப்போ சலசலப்பு பிரச்சனை, அதே போல் இடம் பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது, இப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன மாற்றம் நடக்க இருக்குது அப்படின்னா, முதல் விஷயம் குரு பகவான் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும். குரு தான் 2 5 குடையவர், 2 5 குடையவர். தனத்தை வருமானத்தை கொடுக்குறவரும் அவர் தான், அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரும் அவர் தான். அவர் இப்போ உச்சம் பெற்று உங்களே பார்க்குறாரு. உச்சம் பெற்று உங்களை பார்த்தாருன்னா இது நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் உயர்வாக முன்னேற்றமாக இப்போ ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. என்ன ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே வருது. ரெண்டாவது விஷயம், உங்கள் வேலையில் நல்ல வருமானம், முன்னேற்றம் அப்படிங்கிறத உங்களுக்கான அனைத்து விஷயங்களையும் கொடுக்க இருக்கிறார் குரு பகவான். ஒரு லாபகரமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய அதிசார பயிற்சி அப்படின்னு சொன்னோம்னா உங்கள் ராசிக்கு தான் அப்படி ஒரு பயிற்சி ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, அவர் குறிப்பாக ஃபோக்கஸ் பண்ணுற முதல் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான விஷயங்கள் அனைத்தையும் தர இருக்கிறார்.
நீங்கள் எதிலெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்க, எது சார்ந்து யோசிக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்புகளை அவர் கொடுக்குறாரு. இப்போ வேலை தொழில் சம்மந்தப்பட்டு யோசிக்கிறீங்க அப்படின்னா வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக அமைஞ்சே தீரும். தொழில் சம்மந்தப்பட்டு யோசிங்கன்னா தொழிலுக்கான அமைப்புகள், தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல அமைப்பு கொடுக்குது. மூன்றாவது என்ன விஷயம்னா, ஆமாம், அதே போல் உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யணும்னாலும் அதுவும் சரியாகுது. சரியாகக்கூடிய ஒரு நல்ல தருணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபினான்சியலாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிளிங், தொந்தரவுகள், கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்க முடியும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இதற்கான முயற்சிகளை எடுங்க. எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா குடும்ப உறவுகளில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி பேச்சுவார்த்தை, அந்த பழைய விஷயங்களை பேசி புது பிரச்சனையை உருவாக்கிக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா அங்காளி பங்காளிகள் சம்பந்தப்பட்ட தகராறுகள், பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவு நிலைகளில் இருக்கக்கூடிய வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்தோர்கள் முன்னோர்கள் வழிநடத்துபவர்களை மதித்து நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்போ உங்களை பொறுத்த வகையில் இந்த ஃபினான்சியல் செக்டாரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கிறதுக்கு தான் இந்த குரு பகவான் வந்திருக்கிறார். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் மனம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் அதிக அக்கறை செலுத்தக்கூடிய வகையில் இந்த குரு பகவான் அப்படிங்கிறவரும் இருக்கிறார். அப்போ குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தீர்மானிக்கக்கூடியவராக இருக்கிறார். குழந்தைகளோட முன்னேற்றம் குறித்து அவங்கள பற்றி எதிர்காலம் குறித்தும் திங்க் பண்ணக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல தருணம், ஒரு நல்ல காலகட்டம், நல்ல பயிற்சி, நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது இருக்குது. ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலைகள், பிறப்பு கர்ம வினைகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படின்னா என்னென்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குது, குரு அமைப்பு எப்படி இருக்குது, குரு வக்ரமம் பெற்றிருக்கிறாரா, குரு நீசம் பெற்றிருக்கிறாரா, குரு நல்ல ஸ்தானபலம் பெற்றிருக்கிறாரா, குரு தசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டத்தை நீங்கள் முழுமையாக செழுமையாக பயன்படுத்தி கொள்ள முடியும். கூடுதல் தகவல்கள் இந்த பெயர்ச்சி சம்பந்தமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும், அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முழுமையான தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.